செங்கோட்டையன் தேர்தல் ஆணையத்தில் குற்றப்பத்திரிகை இருநூற்று ஐம்பது பக்கம் கொடுத்தாலும் இரண்டாயிரத்தி ஐநூறு பக்கம் கொடுத்தாலும் அது வெற்று காகிதம்தான் என அதிமுக கட்சியில் குடும்ப அரசியல் என்பது இல்லை என்றும் திருவாரூரில் முன்னாள் அமைச்சர் காமராஜ் தெரிவித்துள்ளார். முன்னாள் தமிழக உணவுத்துறை அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளரும் திருவாரூர் அதிமுக மாவட்ட செயலாளருமான நன்னிலம் சட்டமன்ற உறுப்பினர் ஆர். காமராஜ் தலைமையில் அதிமுகவினர் திருவாரூர் மாவட்ட ஆட்சியரிடம் சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தம் தொடர்பாக மனு அளித்தனர். தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் ஆர். காமராஜ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது எஸ் ஐ ஆர் என்பது அனைவரையும் வாக்காளர்கள் ஆக்குவது என்பதுதான் நோக்கம். பட்டியலில் திருத்தம் தேவை என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றாக இருக்கிறது. இறந்தவர்கள் பட்டியல் எடுக்காமல் அப்படியே உள்ளது. நாங்கள் பலமுறை இறந்தவர்களை பட்டியலில் இருந்து எடுக்க வேண்டும் என்று மனு கொடுத்துள்ளோம். ஆனால் இதுவரை எடுக்கப்படவில்லை. ராகுல் காந்தி தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை சொல்லிக் கொண்டு வருகிறார். அதற்கு பாரதிய ஜனதா கட்சி பதிலளித்து வருகிறது. செங்கோட்டையன் இருநூற்று ஐம்பது பக்கங்கள் குற்றப்பத்திரிகை தேர்தல் கமிஷனுக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கேட்ட கேள்விக்கு இருநூற்று ஐம்பது பக்கம் கொடுத்தாலும் இரண்டாயிரத்தி ஐநூறு பக்கம் கொடுத்தாலும் அது வெற்று காகிதம்தான். அனைத்திந்திய அண்ணா திமுக கட்சியில் குடும்ப அரசியல் என்பது இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்திந்திய அண்ணா திமுக கூட்டணிதான் ஆட்சி அமைக்கப் போகிறது. எடப்பாடியார் தான் முதலமைச்சர் என பேட்டியளித்தார். இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் சிவா ராஜமாணிக்கம், மாவட்ட கழக பொறுப்பாளர் ஏ என் ஆர் பன்னீர்செல்வம், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் கலியபெருமாள், திருவாரூர் நகர செயலாளர் ஆர் டி மூர்த்தி, ஒன்றிய கழக செயலாளர்கள் மணிகண்டன், செந்தில்வேல், தமிழ்ச்செல்வன், வர்த்தகணி மாவட்ட செயலாளர் ரயில் பாஸ்கர், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல தலைவர் தியாகராஜன், இணை செயலாளர் செல் சரவணன், மாவட்ட செயலாளர் சின்ராஜ் உள்ளிட்ட அதிமுக தொண்டர்கள் ஏராளமானோர் உடனிருந்தனர்.
ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தகுதி நாளாக கொண்டு தேர்தல் ஆணையத்தால் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டு வாக்காளர் பட்டியல் தயாரிக்கின்ற பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பணிகள் முறையாக நடக்க வேண்டும் என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலை பொறுத்தவரை தேவையான ஒன்று என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடு. அதில் தமிழகத்தை பொறுத்தவரை சரியாக அதனை கையாள வேண்டும்.
அதிகாரிகள், அலுவலர்கள் நடுநிலையோடு பணியாற்ற வேண்டும் என அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோருகிறது. அதனைத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கு இணங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் ஒரு மனுவை கொடுத்திருக்கிறோம். அந்த மனுவில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அதாவது booth level officer, booth level agent, இந்த பூத் லெவல் ஆபீசர்கிட்ட பூத் லெவல் ஏஜென்டாக இருக்கிறவர்கள் பூர்த்தி செய்யப்பட்ட ஐம்பதுக்கு மேற்படாத விண்ணப்ப விண்ணப்பங்களை வாங்கி கொடுக்கலாம் என்கிற விதி இருப்பதை போல தெரிய வருகிறது. அப்படி இருந்தால் அதில் முறைகேடுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லா வீடுகளுக்கும் பிஎல்ஓ செல்ல வேண்டும். பிஎல்ஓ சென்று மனுக்களை வழங்க வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட மனுக்களை, விண்ணப்பங்களை அவர்களே திரும்ப பெற வேண்டும். வேறு யாருக்கும் மொத்தமாக கொடுத்து ஐம்பது பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை பிஎல்ஓ டூ கொடுக்கலாம் என்று சொன்னால் அதில் நிறைய முறைகேடு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை தவிர்க்கும் பொருட்டு நேரடியாக எல்லா வீடுகளுக்கும் பிஎல்ஓ செல்ல வேண்டும். எல்லா வீடுகளிலும் சென்று பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களையும் பூத் லெவல் ஆபீசரே வாங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதனை வலியுறுத்தி அதற்கு ஆவண செய்ய வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம்.
சார், ஹரியானாவில் ஒன்னே லட்சம் வாக்காளர்கள் வாக்கு திருத்தல் நடைபெற்றிருப்பதாக வந்து காங்கிரஸ் தலைவர் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இதை? இது எஸ்ஐஆர் மூலமா தான் எப்ப நடக்குது அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறார்.
எஸ்ஐஆர் என்பது எல்லோரையும் வாக்காளராக்க வேண்டும் என்பதுதான் எஸ்ஐஆருடைய நோக்கம். இறந்தவர்கள், வெளியூர் சென்றவர்கள், இவர்களெல்லாம் வாக்காளர் பட்டியலிலிருந்து எடுக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கம். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி ஹரியானாவை பற்றி சொல்லுகிறார், பீகாரை பற்றி சொல்கிறார், அது வேறு. அதை வந்து அவர் சொல்வது அப்ப வந்து திருத்தம் தேவைப்படுகிறது இல்ல, அந்த மாதிரி சொல்றாரு. அவர் திருத்தத்தை ஏற்கிறாரு. வாக்காளர் பட்டியலில் திருத்தம் தேவை என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றாக இருக்கிறது. இறந்தவர்கள் பட்டியல் அப்படியே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு இறந்தவர் பட்டியல் எடுக்காம அப்படியே இருக்கு. நாங்க பலமுறை இறந்தவர்களை வாக்காளர் பட்டியலிருந்து எடுக்க வேண்டும் என மனு கொடுத்திருக்கிறோம். ஆனா வந்து அது எடுக்கப்படவில்லை. அதனால இது வந்து இறந்தவர்களை, வெளியூர் சென்றவர்களை எடுத்து உண்மையான வாக்காளர்கள் யார் என்பதை தெரிந்து தெரிந்து கொள்வதற்குரிய, அவருடைய வாக்குரிமைகளை பெறுவதற்குரிய மிகப்பெரிய வாய்ப்பு என்றுதான் இதை சொல்ல வேண்டும். அதில் அவர் வந்து தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதுக்கு பாரதிய ஜனதா கட்சி பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், அது மாதிரி பீகார்ல வந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு எலெக்ஷன் நடந்து
தமிழ்நாட்டை விட்டுட்டு பீகார் இது ஹரியானான்னு போயிட்டீங்க.
அங்க எலெக்ஷன்ல ஓட்டளிச்சவங்க இங்க தமிழ்நாட்டு எலெக்ஷன்லயும் ஆறு மாசம் கழிச்சு இங்க ஓட்டளிக்கலாங்கிற மாதிரி ஒரு குறைபாடு இருக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு விமர்சனம் ஆயிருக்கு.
விமர்சனங்கள் இருக்கதான் செய்யும். விமர்சனங்களில் அதை வந்து நிரூபிக்க வேண்டும். விமர்சனம் விமர்சனமாக இருந்தால் அது வந்து அதுல ஒன்றும் ஒன்றும் பயனில்லை. எது நிரூபிக்கப்படுகிறதோ அதுதான் சரியான நடவடிக்கையாக இருக்க முடியும்.
சார் ரெண்டாயிரத்தி
அது மாதிரி இருநூத்தி ஐம்பது பக்கம் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றது செங்கோட்டையன் தேர்தல் கமிஷன் அங்கீகரிக்கான்னு சொல்லிட்டு ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. அதை பத்தி உங்க கருத்து சொல்லுங்க சார்.
நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுத்து ஒரு மனுவை கொடுத்துட்டு ஒரு நல்ல காரியத்தை பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப போய் நீங்க வந்து அது இருநூத்தம்பது பக்கம் கொடுத்தாரா, இருநூத்தம்பது பக்கமா? அது இருநூத்தம்பது பக்கம் கொடுத்தாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்கம் கொடுத்தாலும் அது வெற்று காகிதம் தான்.
சார் சார் இல்ல
அது மாதிரி குடும்ப அரசியல் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் குடும்ப அரசியல்லாம் இல்லை. எல்லாம் அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் குடும்ப அரசியல் என்பது இல்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா, இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார். குடும்ப அரசியல் என்று சொன்னால் அப்பா கட்சியோட தலைவராக இருப்பார், அடுத்து புள்ள தலைவராக வரணும், அடுத்து பேரன் தலைவராக வரணும். இதுதான் குடும்ப அரசியல். அதிமுக அந்த அரசியல் இல்லை.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சார் தேர்தலில் வந்து தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் நேரடியான போட்டின்னு தாவேக்கா தலைவர் விஜய் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அதிமுக கூட்டணி இப்பெல்லாம் பேசிட்டு இருக்க சூழ்நிலை அவர் நேரட்டா திரும்ப திரும்ப வந்து அதிமுக புறக்கணிச்சு இதை மட்டும் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
நான் சொல்றேன் அதுக்கு போட்டுங்க, அதிமுக தான் ஆட்சி அமைக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணாவோட முன்னேற்ற கழக கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றியை அந்த எடப்பாடியார் தலைமையில அமைக்க போகிறது. அந்த எடப்பாடியார் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர். அவங்க அவங்க கட்சிக்கு அவங்கவுங்க பேசுவாங்க. யதார்த்த நிலைமை இதுதானே. நாலு வருஷம் ரெண்டு மாதம் ஆட்சியை கண்ணில ஒத்திக்கொள் ஒத்திக்கொள்கிற ஆட்சியை கொடுத்த எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். எடப்பாடியார் அவர்கள் தான் தமிழகத்துடைய முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருவார்கள் என்பது திண்ணம்.